அதிமேதகு சனாதிபதி அவர்கள், சனாதிபதி செயலகம், கொழும்பு. கிவுல் ஓயா நீர்ப்பாசன திட்டம் தமிழர் தாயகத்தில் மற்றுமொரு நில ஆக்கிரமிப்பு. சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை அரசியல் வரலாற்றில் இலங்கை ஆட்சி செய்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ் மக்களை இரண்டாம் தர பிரஜைகளாகவே நடாத்தி வரு வந்துள்ளமை கசப்பான வரலாற்று உண்மையாகும். குறிப்பாக தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற தமிழர் தாயக பிரதேசங்களில் உள்ள தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்களை மகாவலி அதிகார சபை என்ற அதி உயர் வலி வலியமை சட்டத்தினூடாக கபலீகரம் செய்து இனப்பரம்பலை மாற்றுவதற்காக அங்கு திட்டமிட்ட பெரும்பான்மை குடியேற்றங்களை செய்துள்ளமை கடந்த கால வரலாறாகும். இந்த நாட்டில் வாழுகின்ற ஏனைய இனங்களுக்கு சமனான அனைத்து அரசியல் உரிமைகளையும் அனுபவிக்கும் உரிமை தமிழ் மக்களுக்கு உள்ளது. எனினும் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கும் ஒரே காரணத்திற்காக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை வழங்காது அவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்துவது சனநாயக விரோதமானது ஆகும். இதனால் தான் தமிழ் மக்கள் தங்களின் அரசியல் உரிமைகளுக்காக சனநாயக ரீதியாக கருத்துக்களை முன்வைத்த போதும் அப்போதைய ஆட்சியாளர்களாக அவை வன்முறை ரீதியாக அடக்கி ஒடுக்கப்பட்ட போதும் வேறு வேறு வழியின்றி அது ஆயுத போராட்டமாக பரிமாறியுள்ளது. வரலாறு தாங்கள் அறிந்ததே. அதனைத் தொடர்ந்த முப்பது வருடங்கள் இந்த நாட்டில் நடைபெற்ற ஆயுத மோதல்களினால் இந்த நாட்டு இரத்த களரிகளாகி இந்த சொல்லில் அடங்காது அதன் வலியை இன்றும் சுமந்தர்களாக நாம் நமது மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆயுத போராட்டம் முடிவுற்றாலும் போராட்டத்திற்கு காரணமான பிரச்சனைகளுக்கான தீர்வினை இதுவரை ஆட்சியாளர்கள் முன்வைக்காதது துஷ்பிரயோகமாகவே காணப்படுகிறது. இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்த கட்சிகள் சிங்கள பௌத்த மேலாதிக்க சிந்தனையுடைய ஏனைய சிறுபான்மை இனவந்தவர்களால் அரசியல், மொழி, மத வேறுபாடுகளின்றி சுதந்திரங்களை அடக்குவதில் குறியாக இருந்தமை உலகறிந்த விடயமாகும். மேலாதிக்க அட அடக்குவதில் குறியாக இருந்தமை உலகறிந்த விடயமாகும். இவ்வாறான மேலாதிக்க சிந்தனையுடைய ஆட்சியை இல்லாதொழித்து சமத்துவமான மக்கள் ஆட்சியை நிறுவுவதற்காக தாங்கள் சார்ந்த கட்சி இரண்டு முறை அரசுக்கு எதிராக ஆயுத புரட்சியில் ஈடுபட்டதை தங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அதனால்தான் என்னவோ ஒடுக்கப்பட்ட இனமாக இருந்த தமிழ் மக்கள் கடந்த தேர்தல்களில் உங்கள் கட்சி மீது சமத்துவமான மக்களாட்சியை ஏற்படுத்துவீர்கள் என்று நம்பிக்கை வைத்து வரலாற்றில் முதல் தடவையாக அதிகப்படியான வாக்குகளை செலுத்தி ஆட்சி புறம் வருவதற்கு ஆதரவை வழங்கியிருந்தார்கள்.
ஆனாலும் கடந்த அரசாங்கத்தின் அதே வழித்தடத்தில் தாங்களும் தங்கள் சார்ந்த அரசும் தொடர்ந்தும் பயணிக்கின்றது என்ற அச்சம் தற்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அதற்கு சிறந்த உதாரணம் இந்த கிவுல் ஓயா திட்டம். இது விவசாய குடித்த குடிநீர் தேவைகளை நீர்வளங்கள் திட்டம் என்று கூறப்பட்டாலும் அதற்கு பின்னர் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் உள்ளதாகவே தமிழ் மக்கள் அச்சம் கொள்கின்றார்கள். காரணம், இவ்வாறான திட்டங்களால் ஏற்பட்ட கடந்த கால கசப்பான அனுபவங்கள். கிவுல் ஓயா திட்டம் நாம் ஏன் அச்சமடைகின்றோம்? திட்டம் தீட்டப்பட்டு பதினஞ்சு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதும் இதுவரை பிரதேச மக்களுடனோ மக்கள் பிரதிநிதிகளோடோ பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களிலோ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலோ பலமுறை கோரி விடு கோரிக்கை விடுத்திருந்தும் கலந்துரையாடப்படவில்லை. இந்த திட்டம் மூலம் இயற்கையான வன வனவகங்கள் அழிக்கப்படுவதால் ஏற்கனவே உள்ள யானை மனிதன் மோதல் மோசமடையும் என சுற்றுச்சூழல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திட்ட முன்மொழிவில் புதிய குடியேற்றவாசிகள் குடியேற்றப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது நமது பிரதேச இனப்பரம்பலை பாதிக்கும். திட்ட நோக்கத்திற்காக பல ஆயிரம் ஏக்கர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளது. இதனால் இலங்கையிலெங்கும் காணப்படாத தாவர மற்றும் விலங்கு வகைகள் அழிவடைவது அருகி வரும் தாவர விலங்கினங்களின் முழுமையாக அழிவடையும் அபாயம் உள்ளது. வெடிவைத்தகல் மற்றும் பட்டிக்குடியிருப்பு கிராம சேவையாளர் பிரிவுகளுக்கு சொந்தமான தமிழ் மக்களின் பாரம்பரிய பிரதேசங்களை இழக்கும் அபாயம் ஏற்பட்ட ஏற்பட்டுள்ளது. இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பதிமூவாயிரத்தி ஏக்கருக்கு அதிகமான நிலம் வனவள திணைக்களத்தினால் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் தமது விவசாய தேவைகளுக்காக வேலி அடி அடைப்பதற்காக மரங்களை வெட்டினால் சிறிய சிறையில் அடைக்கும் வனவள திணைக்களம் யுத்தத்தினால் கைவிடப்பட்ட குளங்களையும் வயல்களையும் அதன் உரிமையாளர்கள் துப்புரவு செய்தால் அவர்கள் மீது வழக்கு தொடரும் வனவள திணைக்களம். என்ன நோக்கத்திற்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் வனாந்திரத்தை மேற்படி திட்டத்திற்காக விடுவித்தனர்? அதிமேதகு சனாதிபதி அவர்களே, இனப்பரம்பலை மாற்றும் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற உங்கள் தேர்தல் வாக்குறுதி எங்கே? இனப்பரம்பலை மாற்றும் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற உங்கள் தேர்தல் வாக்குறுதி எங்கே? கடந்த அரசாங்கங்களைப் போல எமது வாழ்வுரிமையை பறிக்க விரும்புகிறீர்களா? கடந்த அரசாங்கங்களைப் போல எமது வாழ்வுரிமையை பறிக்க விரும்புகிறீர்களா? ஆகவே அபிவிருத்தி என்ற போர்வையில் நடைமுறைப்படுத்தப்படும் இவ்வாறான தமிழ் மக்களின் வாழ்வுரிமையை பாதிக்கும் கிவுல் ஓயா திட்டம் தமிழ் மக்களாகிய நாம் புறக்கணிக்கின்றோம். தமிழர் தாயகத்தில் மற்றுமொரு நில ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம். தமிழர் தாயகத்தில் மற்றுமொரு ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம். தமிழர் தாயகத்தில் மற்றுமொரு நில ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம். தமிழ் மக்கள் சார்பாக ஒன்றிணைந்த தமிழ் கட்சிகள்.
இப்பொழுது வாசிக்கப்பட்ட மகஜர் பிரதேச செயலாளரிடம் கையளிக்கும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அங்கே எல்லோரும் போக முடியாது. ஆகவே வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடன் சேர்ந்து வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தலைவர் அவர் அதனை கையளிப்பார். நன்றி. அவர்களோடு தோழர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தோழர் சந்திரகுமார் மற்றும் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்களும் கலந்து சிறப்பிக்கின்றார். இந்நிகழ்வு வருகின்ற அத்துணை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கிராமத்தின் பெரியவர் பூபாலசிங்கம் ஐயா அவர்கள் இருந்தாலும் இந்த கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வேண்டாம் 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 வேண்டாம். எமது நிலம் எமது நிலம் எமது நிலம். மாற்றாதே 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 மாற்றாதே. எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம். வேண்டாம் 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 வேண்டாம். எமது நிலம் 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 எமது நிலம். வேண்டாம் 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 வேண்டாம். எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம். மாற்றாதே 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 மாற்றாதே. தள்ளாதே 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 தள்ளாதே. வேண்டாம் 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 வேண்டாம். வேண்டாம்.